வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க, கூடவே ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போகிறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் நடவு முதல் அறுவடைக்கான உரான் மேலாண்மையை பற்றி தான் பார்க்க போகிறோம். குறுகிய கால நெல் ரகங்கள், அதாவது 100 நாள்லேருந்து ஒரு 135 நாள் வயதுடைய நெல் ரகங்களுக்குடைய உர அட்டவணையை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா முதல் உரம், அது எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 நாள்லேருந்து ஒரு 25வது நாள் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இரண்டாவது உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 நாள்லேருந்து ஒரு 50 நாளுக்குள்ளே கொடுக்கலாம். மூன்றாவது உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 நாள்லேருந்து ஒரு 75 நாளுக்குள்ளே நீங்கள் மூன்றாவது உரம் கொடுக்கலாங்க. இந்த மூன்று உரங்களை நீங்கள் கரெக்டான பருவங்களை கொடுத்தாதான் அதிகப்படியான மகசூல் பெறலாம். ஸோ முதல் உரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15வது நாள் கொடுக்கணும். இரண்டாம் உரம் பார்த்தீங்கன்னா 40ஆம் நாள் கொடுக்கணும். மூன்றாவது உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டை உருட்டும் பருவத்தில் நீங்கள் கரெக்டாக பார்த்து கொடுக்கணும். ஸோ அது வந்துன்னா ஒரு குறுகிய கால நெல் ரகம்னா ஒரு 60 to 75 நாள் இல்லை ஒரு 80 நாளுக்குள்ளே கரெக்டான தொண்டை உருட்டும் பருவம் வரும். அந்த பருவங்களில் நீங்கள் கரெக்டாக இந்த அமோனியம் சல்பேட் ப்ளஸ் பொட்டாஷ் இதை கலந்து போட்டிங்கன்னா போதும். ஸோ இந்த மூணு உரங்களை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னாவே போதும், நல்ல மகசூல் எடுக்கலாம். ஸோ இந்த மூணு உரங்களோட அட்டவணையை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஃபியூச்சரில் தேவைப்படலாம். அடுத்தது டீட்டெயிலாக எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் உரம், அதாவது 15 நாள்லேருந்து 25 நாளுக்குள்ளே போடக்கூடிய முதல் உரத்தில் நம்ம எதெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா urea, humic acid, vesicular or பசிகுலர்னு சொல்லக்கூடிய வேம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூச்சி குருணைன்னு சொல்லக்கூடிய பிப்ரோனில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் உரங்க. ஸோ இந்த 5 உரங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் உரமாக கொடுக்கலாம். இதில் முக்கியமாக பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணாவதாக இருக்கிற வேமும் நாலாவதாக இருக்கிற பிப்ரோனிலும். ஸோ இது எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று தான் கொடுக்கணும், நீங்கள் ரெண்டுத்தையும் கொடுக்கக்கூடாது. அது கண்டினியூவான வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூரியாவை பார்த்துடலாம். யூரியா ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 கிலோ இருந்தாவே போதும். ஒரு ஏக்கர் நீங்கள் யூரியா போட்டால் போதும். நீங்கள் அதிகமாக போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பிரச்சனை வரும். ஸோ அதனால் 45 கிலோ போதுமானது. ஸோ இது எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 15ஆம் நாள் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி யூரியா கொடுத்துடணும். இதுதாங்க அதிகப்படியான தயசத்து இருக்கிற ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். நீங்கள் கண்டிப்பாக யூரியாவை எப்போ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15ஆம் நாள் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யூரியா அதிகப்படுத்துறீங்க, ஒரு ஏக்கராவுக்கு 1.5 மூட்டை போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வகையான பிரச்சனைகள்லாம் நீங்கள் சந்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகையான், இலை சுருட்டு, குருத்து பூச்சி இது ஏராளமாக வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா நெல் வயலில் பார்த்தீங்கன்னா மகசூல் இழப்பு ரொம்பவே ஏற்படும். அந்த பயிர் தாக்கினதை நீங்கள் சரிவர கொண்டுட்டு வர முடியாது. அதனால் யூரியாவின் அளவை கம்மிப்படுத்துங்க, நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நெல் பயிருக்கு ஒரு முறை மட்டுமே இந்த யூரியாவை பயன்படுத்துங்க, அடிக்கடி பயன்படுத்தாதீங்க. நீங்கள் யூரியா போட்ட 5 நாள் இருந்து ஒரு 8 நாளுக்குள்ளே நீங்கள் ஒரு சிறந்த ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். அதுக்கு தான் யூரியா போட சொல்கிறது. ஸோ அடுத்தபடியாக பார்க்க போகிறது இரண்டாவது யூமிக் ஆசிட்டுங்க. யூமிக் ஆசிட் பார்த்தீங்கன்னா ஒரு நெல் வயலுக்கு ஒரு வரப்பிரசாதம் கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 3 கண்டென்ட் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா 95 யூமிக் ஆசிட், ஒன்று பார்த்தீங்கன்னா 90 யூமிக் ஆசிட், இன்னொன்று பார்த்தீங்கன்னா 98 யூமிக் ஆசிட். இதில் நீங்கள் 98 உள்ள யூமிக் ஆசிட்டை பயன்படுத்துங்க. இதனால நம்மளுக்கு என்ன நன்மை ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேரில் இருக்கிற பொட்டாசியம், பாஸ்பரஸ், நைட்ரஜன் போன்ற சத்துக்களை பார்த்தீங்கன்னா எடுத்து செலுத்துவதற்கு ரொம்பவே பயன்படுது இந்த யூமிக் ஆசிட். இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர் வளர்ச்சியை ஊக்குவிக்கும். அது மட்டும் இல்லாமல் சிறந்த தண்டு வளர்ச்சியை ஊக்குவிக்கும். அது மட்டும் இல்லாமல் வேரை வந்து பாதுகாக்குங்க, எந்த ஒரு நோய் தாக்கமும் இல்லாமல். யூமிக் ஆசிட் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு 2 கிலோ இருந்தாவே போதும். அதிகப்படியான வேர் இறங்கிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் வயலில் அதிகப்படியான தூர் கொட்டும். அதுக்கு தான் நம்ம சொல்றது வேமை பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த யூமிக் ஆசிட்டை பயன்படுத்துங்க. அடுத்தபடியாக பார்க்க போகிறது வேம். வேம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய ஒரு பயோ ஃபெர்டிலைசருங்க. இது பார்த்தீங்கன்னா கெமிக்கல் உரம் கிடையாது, ஒரு ஆர்கானிக் உரம். இது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வேர் வளர்ச்சியை தூண்டி அதிகப்படியான எண்ணிக்கையில் அதிகப்படியான தூர் கட்ட வைக்கும். அதாவது ஒரு 70 முதல் ஒரு 80 தூர் வரைக்கும் கட்டும். ஸோ இயற்கை முக்கிய நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாவர வளர்ச்சியான கூட்ட ஊட்டச்சத்தா இது செயல்படும். அது மட்டும் இல்லாமல் விரைவான வேர் வளர்ச்சியை வழிவகுக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான எண்ணிக்கைகளை ஒரு 100 முதல் தூர் கட்ட ரொம்பவே பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான தண்டு வளர உதவுகிறது மற்றும் மகசூலை பசுமையாக்குறது. இது பார்த்தீங்கன்னா வேம் கொடுத்த வயல் ரொம்பவே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எண்ணிக்கையில் அதிகப்படியான தூர் கட்டுறதுக்கு எது பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வேம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிப்ரோனியல். இதில் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெட்டிரா போடலாம், இமாரா போடலாம், ரீஜன் போடலாம், ரிசல்ட் போடலாம். இந்த நாலுமே உங்களுக்கு பூச்சிக்கொல்லி குருணைங்க. இந்த பூச்சிக்கொல்லி குருணையை பயன்படுத்தினா உங்களுக்கு எதெல்லாம் வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு, குருத்து பூச்சி பார்த்தீங்கன்னா நிரந்தரமாகவே நீங்கள் கட்டுப்படுத்திடலாம். அதனால நீங்கள் கண்டிப்பாக இந்த உரங்களை போடலாம். வேம் போட்ட ஒரு 5 நாள் இல்லை ஒரு 10 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரோனில கலந்து மண்ணில் கலந்து வீசுங்க, உங்களுக்கு ரிசல்ட் நல்லாவே இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் உரம். நெல் வயலுக்கு நீங்கள் முதல் உரத்தில் காம்ப்ளெக்ஸ் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அடி உரத்தில் நிறைய விவசாயிகள் காம்ப்ளெக்ஸ் உரம் கொடுக்கறதில்ல. ஸோ அப்படி கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த காம்ப்ளெக்ஸ் உரங்களை கொடுக்கலாம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பிக், டிஏபி, குரோமர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிங்கிள் சூப்பர் பாஸ்பேட். இந்த 4 உரங்களையும் நீங்கள் மேலே கலந்து போடலாம். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நல்லாவே வரும். நீங்கள் அடி உரமாக நீங்கள் காம்ப்ளெக்ஸ் உரம் பயன்படுத்துறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் போட தேவையில்ல. நீங்கள் சில விவசாயிகள் நேரடி நெல் விதைப்பாக இருக்கட்டும், இல்லைன்னா மிஷின் நடவாக இருக்கட்டும், நீங்கள் மேலே போகிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் மேலே போட்டே ஆகணும். ஸோ இரண்டாம் உரம் அது எப்போ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 நாள்ல இருந்து ஒரு 50 நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இரண்டாம் உரம் கொடுக்கலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பயிர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சையம் அதிகமாக இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் யூரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 35 கிலோ பயன்படுத்தலாம். கம்பல்சரி பார்த்தீங்கன்னா இரண்டாவது நெல் நடவாக இருக்கட்டும், மிஷின் நடவாக இருக்கட்டும், நீங்கள் குருணையை பயன்படுத்துங்க. அது எவ்வளோ பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 கிலோ பயன்படுத்தலாம். காம்ப்ளெக்ஸ் உரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 கிலோ பயன்படுத்தலாம். அமோனியம் சல்பேட் பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிலோ பயன்படுத்தலாம். இது எல்லாமே கலந்து நீங்கள் நெல்வாயில் 45 நாள் டு 50 நாளுக்குள்ளே நீங்கள் வீசலாம். ஸோ உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதாவது நெல்வாயில் பார்த்தா வெள்ளையாக இருக்கும். அதாவது சோலைகள் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்கும். அதிகப்படியான தயிர் சத்து இல்லாது இருக்கும் போது மட்டும் நீங்கள் இந்த இரண்டாம் உரம் பயன்படுத்துங்க. அதிகப்படியான தயிர் சத்து இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்தாதீங்க. மூன்றாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க ரொம்பவே முக்கியமான உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உரங்கள் தான். ஸோ 65 நாள் டு 80 நாட்கள், அதாவது தொண்டை உருட்டும் பருவத்தில் நீங்கள் கரெக்டாக பார்த்து இந்த உரத்தை கொடுக்கணும். ஸோ ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் 35 கிலோலேருந்து 50 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். அமோனியம் சல்பேட் 35 கிலோ இருந்து 50 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். நீங்கள் மறக்காமல் அமோனியாவை கூட போடுங்க. நீங்கள் இந்த யூரியாவை கூட பயன்படுத்தாதீங்க. யூரியா கூட பயன்படுத்துங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர் வரும் காலங்களில் யூரியா பயன்படுத்தும் போது நம்மளுக்கு அதிகப்படியான புகையான் வரும். புகையான் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகப்படியான மகசூல் ஏற்படும். ஸோ நீங்கள் எதுவே பொட்டாஸ் போட்டீங்க இல்லை அமோனியம் சல்பேட் போட்டீங்கன்னா நெல் வெயிட்டும் அதிகரிக்கும், நெல்லோட கலரையும் அதிகப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பதிர் அடிப்பதை நீங்கள் தடுக்கலாங்க. அதுக்கு நம்ம எதை கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த MOPன்னு சொல்லக்கூடிய இந்த பொட்டாஷ் சத்து கொடுக்கணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 60% உங்களுக்கு பொட்டாஷ் சத்து இருக்குது. ஸோ அதனால் மறக்காமல் நீங்கள் பொட்டாஷ் ப்ளஸ் அமோனியம் சல்பேட் வந்து கதிர் வரும் காலங்களில் நீங்கள் இந்த உரங்களை கொடுக்கலாம். ஸோ வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கன் ஆலில் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் என்னன்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் எந்த மாதிரியான தகவல் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டங்களில் வேளாண்மை விலை நிலவரங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஸோ நீங்கள் விளைபொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணலாம். ஸோ எந்த காலங்களில் கரெக்டாக ரேட்டு போகுது, அந்த காலங்களில் கரெக்டாக நீங்கள் எந்த பயிர் வைக்கலாம், எப்போ எடுத்துகிட்டு போய் போடலாம்னு உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். அதற்கான விலைப்பட்டியல் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் வேற ஏதாச்சும் பயிர்களை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னாலும் சொல்லுங்க, நான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ பதிவிடுறேன். ஸோ உங்களுக்கு வீடியோ இது வரைக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். வீடியோவை லைக் பண்ணிடுங்க, மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயிக்கு இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனல்ல நிறைய விவசாய சம்பந்தப்பட்ட வீடியோக்களை தான் நிறையவே போட்டுட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மேலும் வீடியோக்கள் தேவை அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு சில லிங்க்ஸ்லாம் கொடுக்குறேன், மறக்காம அதையும் பாருங்க. நன்றி, வணக்கம். விவசாயம் காப்போம். Thank you, bye, tata. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி.